சீர்காழிப்பதியிலே சிவபாத விதியருக்கும் பகவதியாருக்கும் இறையருள் கடாட்சமாக திருஞான சம்பந்த பெருமான் திரு அவதாரம் செய்தார். தனது 3 வயது பாலப்பருவத்திலே தனது தந்தையாருடன் தோணியப்பர் ஆலயம் சென்றார். கங்கையில் நீராட தந்தையார் தலை முழுகினரே. சம்பந்த பெருமானுக்கு தந்தையவர் காட்சி கொடுக்கலையே. ஆலயத்தை பார்த்து சம்பந்தர் அமைய கடந்து அழுது அழுதவர் கண்ணீரும் மறைவெழுகியதே. சிவனும் உமையும் இடவாகனத்தில் எழுந்தருளி அந்த குழந்தைக்கு அன்னையவர் ஞானப்பால் ஊட்டி ஆசீர்வதித்து படைத்தருளினர். நீராடச் சென்ற தந்தை தன் மகனை கடைவாயில் பால் என்று அதிசயித்தார். யார் அந்த பாலை குடித்தார் என்று அதட்டினார். தோடுடைய செவியர் விடையேறியும் தூவன் மதிசூடி காடுடைய சுடரை பொடி பூசிய உள்ளம் கவர் கள்வன் ஆளுடைய மலரார் உனை நான் பணிந்து ஏற்ற அருள் செய்க. பீடுடைய பிரமா பிரமவிய பெம்மானிவனன்றே. இவ்வாறாக சிவசக்தியிடம் ஞானப்பாண்ட ஞான குழந்தை பல சிவனாலயத்துக்கு சென்று சிவ வழிபாடு செய்தார். பன்னிசையோடு தேவாரப்பதிகங்களை பாடினார். திருநாவுக்கரசி நாயனாரை சந்திப்பதற்கும் அவருடைய உள்ளம் பேருவகையை கொண்டது. அப்பரை கண்டு அவர் பேருவகையை கொண்டனரே. கற்பனைக்கு எட்டாத ஞான ஒளி வீசியரே. கட்டியணைத்தனரே கண்களில் கண்ணி பெருகியதே. கட்டியணைத்தனரே கண்களில் கண்ணி பெருகியதே. திருமறைக்காடு செல்ல திருவருளும் சுரந்ததுவே. திருமறைக்காடு செல்ல திருவருளும் சுரந்ததுவே. சிவச்சுடல் இருவருமே சிந்தையிலே நினைத்தனரே. சிவச்சுடல் இருவருமே சிந்தையிலே.
ஒன்பதினை சேர்ந்த குணா அபர்ணிகா அவர்கள் இரண்டாம் இடத்தினை மாவட்ட மட்டத்திலே பெற்றிருக்கின்றார். அவர்களுக்கான கௌரவிப்பும் இப்பொழுது இடம்பெறவிருக்கின்றது.
கல்லடி உட்புடை ராமகிருஷ்ண மிஷனுடைய சுவாமி ஸ்ரீமத் சுவாமி உமாதீரானந்தா மகாராஜ் அவர்களுக்கு களுவாஞ்சிக்குடி சைவமகா சபையினர் சார்பாக எமது மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றோம். அடுத்ததாக அடுத்த கௌரவிப்பு இடம்பெற காத்திருக்கின்றது. அடுத்த கௌரவிப்பில் இணைந்து கொள்கின்றார் களுவாஞ்சிக்குடி சைவமகா சபையினுடைய சிவேஸ் அவர்கள். அவர்கள் எழுத்து போட்டியிலே முதலிடம், நீதிநூல் போட்டியிலே முதலிடம், சரம் கட்டுதலில் மூன்றாவது இடத்தினை பெறுகின்றார். துணா திவேஸ் அவர்களை போன்று கானா சுபிஷன் எழுத்து போட்டியில் இரண்டாம் இடம், திருமுறை ஓதுதலில் மூன்றாம் இடம். அதே போன்று டேனா ஆருகன் வீணா பிஷாரவி அவர்கள் பேச்சு போட்டியில் இரண்டாம் இடம். முகாமையாளர் பரிபாலன சபை உறுப்பினர் கானா செல்லத்தம்பி அவர்களை அன்போடு நாங்கள் மேடைக்கு அழைத்து நிற்கின்றோம். அவரிடமிருந்து அதே போன்று சுனா ஹபீப் சரம் கட்டுதல் முதலாம் இடம். வைக்குமாறு அன்போடு நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம். மண்ணிலே இந்த சைவத்துக்கு மிகப்பெரிய அளப்பெரிய பணிகளை ஆற்றிக் கொண்டிருக்கின்றது களுவாஞ்சிக்குடி சைவமகா சபை. ஒரு சமய அமைப்பாக 7 தசாப்தங்களை கடந்து இன்று நிமிர்ந்து செல்கின்ற ஒரு சமய அமைப்பாக இந்த களுவாஞ்சிக்குடி சைவமகா சபை திகழ்ந்து கொண்டிருக்கின்றது என்றால், அதன் ஆரம்ப கட்டம் முதல் இன்று வரை தொண்டர்களாக பணியாற்றி வருகின்ற அந்த அன்புள்ளங்களையே சாரும். எனவே அவர்கள் தங்களது வேலை பளுக்களையும் தங்களது குடும்ப கஷ்டங்களையும் களைந்து இந்த நிகழ்வுகளிலே இந்த களுவாஞ்சிக்குடி மண்ணிலே 73 ஆண்டு காலமாக நிலைத்திருந்து பல புத்திஜீவிகளையும் கல்விமான்களையும் இந்த சமூகத்துக்கு உருவாக்கிய சபையினை சாரும். இந்த மண்ணிலே உதித்த பல கல்வி இவைகளை பயிற்றுவித்த அந்த நாடக ஆசிரியர்களையும் தயவு செய்து மேடைக்கு வருமாறு அன்போடு நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம். களுவாஞ்சிக்குடி சைவ மகா சபை.
என்ன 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 கௌரவிப்பு?
இந்த மாணவ மாணவிகள் மாகாண மட்டத்திலே நாடக போட்டிகளிலே பங்கு பெற்று முதலிடத்தினை தனதாக்கி இருக்கின்ற மாணவ மாணவிகள். எனவே அவர்களுக்கான கௌரவிப்பு இப்பொழுது இந்த அரங்கத்திலே உங்களுக்காக இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. 73வது அகவையினை மிக வெற்றிகரமாக கொண்டாடி கொண்டிருக்கின்ற
73.
73வது அகவையினை மிக வெற்றிகரமாக கொண்டாடி கொண்டிருக்கின்ற களுவாஞ்சிக்குடி சைவ சபையினர் வருடம் தோறும் நடத்துகின்ற இந்த அறநெறி பாடசாலை மாணவ மாணவிகளுக்கான பரிசுகளை வழங்குகின்ற நிகழ்வும் கௌரவிப்பு நிகழ்வும் இன்றைய தினம் ஸ்ரீ ராசமாணிக்கம் ஞாபகார்த்த மண்டபத்திலே மிகவும் சிறப்பான முறையிலே உங்களுக்காக இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. எனவே இப்பொழுது எமது நாடக போட்டிகளிலே பங்கு பெற்றி வெற்றி பெற்றிருக்கின்ற இந்த மாணவ மாணவிகளுக்கான கௌரவிப்பு இந்த அரங்கத்திலே இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. அந்த கௌரவிப்பிலே எங்களோடு இணைந்திருக்கின்றார் களுவாஞ்சிக்குடி கிராமத்தின் தலைவரும் முகாமையாலய பரிபாலன சபைகளுடைய தலைவருமாகிய திரு கந்தவேல் ஐயா அவர்கள். அவர்களுக்கு களுவாஞ்சிக்குடி சைவமகா சபையினர் சார்பான நன்றியினை நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். அடுத்ததாக இந்த நிகழ்விலே உங்களுக்காக ஒரு பேச்சு இடம்பெற காத்திருக்கின்றது. தரம் 9 மாகாண மட்ட ரீதியிலே
இல்லை. சமூகமாக இயங்கும் மனிதன் ஒழுக்கத்துடன் முறைப்படி வாழ ஆசை கொண்டான். பகுத்தறிவின் உதவியுடன் வகுத்து கொண்டான் சில ஒழுக்க விழுமியங்களை. அந்த வகையில் கொலை, கொள்ளை, காமம், பொய், கள்ளுண்ணல் முதலிய பஞ்சமா பாதகங்களை தவிர்த்து வாழுதல் மிக முக்கியமானதாக கொள்ளப்பட்டது. அத்துடன் இன் சொற்களை இனிமையாக பேசுதல், ஒற்றுமையாக பழகுதல், உயிர்களிடத்தே அன்பு கொள்ளுதல் முதலிய நல்லறங்களை பின்பற்றி வாழ்பவனே சிறந்த மனித பண்புமிக்க மனிதனாக புனிதனாக கொள்ளப்பட்டான்.
இந்த நிகழ்வு அலங்கரித்துக் கொண்டிருக்கின்றது. நேரமும் சென்று கொண்டிருக்கின்றது. விரைவாக இந்த நிகழ்ச்சியினை நிறைவு செய்ய வேண்டும். எனவே அடுத்ததாக நாங்கள் ஒரு கௌரவிப்புக்கு உங்களை அழைத்து செல்ல போகின்றோம். அந்த வகையிலே நாடகத்துக்கான இங்கு இடம்பெற்ற நாடகங்களுக்கான நெறியாள்கையினை வழங்கியிருந்த அந்த நெடி ஆறுகளுக்கான கௌரவிப்பு இப்பொழுது இடம்பெற காத்திருக்கின்றது. அந்த கௌரவிப்பினை வழங்கி வைக்கவிருக்கின்றார் வெல்லாவெளி பிரதேச செயலகம் போரதிவு. அவர்களுக்கான கௌரவிப்பு இப்பொழுது இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது.
அவர்களுக்கான கௌரவிப்பு இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்ற அதே நேரத்திலே மிக சிறப்பாக இந்த நாடகத்துறைக்கான நெறியாள்கையினை வழிபடுத்தி அவர்கள் தேசிய மட்டம் வரை அந்த மாணவ மாணவிகளை அழைத்துச் சென்று இந்த மண்ணுக்கு பெருமை சேர்த்து தந்திருக்கின்றார்கள். மீண்டும் மீண்டும் களுவாஞ்சிக்குடி சைவமகா சபையின் சார்பாகவும் களுவாஞ்சிக்குடி கிராம மக்கள் சார்பாகவும் எமது மனமார்ந்த நன்றிகளை அந்த நெறியாளர்களுக்கும் அந்த மாணவிகளுக்கும் தெரிவித்துக் கொள்கின்றோம். பரிசுகளை வழங்கிச் சென்ற அடுத்ததாக அந்த வகையில் தரம் 7 சேர்ந்த மாணவ மாணவிகளை தயவு செய்து மேடைக்கு வருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். தரம் 7 சேர்ந்த தானா அனுஸ்ரீ எழுத்து போட்டியில் முதலாம் இடம், நீதிநூல் போட்டியில் இரண்டாம் இடம், கோலம் போடுதலில் விசேட சித்தி. அதே போன்று கானா கிருஷ்ணவி எழுத்து போட்டியில் இரண்டாம் இடம், திருமுறை ஓதுதலில் இரண்டாம் இடம். சுனா சகிதன் எழுத்து போட்டியில் மூன்றாம் இடம், கோலம் போடுதலில் விசேடம். கானா பட்ட பிரதேசத்திலே மிக சிறப்பாக ஒரு மூத்த சைவ சமய அமைப்பாக இந்த களுவாஞ்சிக்குடி சைவ மகாசபை திகழ்ந்து கொண்டிருக்கின்றது என்றால் களுவாஞ்சிக்குடி சைவ மகா சபையின் சார்பாக நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றோம்.